உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள், இந்த த்ரீ Cylinder Engine நல்லா இருக்கா இல்லை பழைய இன்ஜினு இன்னும் பெட்டராக இருந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? ஏன்னா நீங்கள் ரெண்டு இன்ஜினுமே ஃப்ரீக்வெண்ட்டாக ஓட்டின ஆட்கள், அதனால் நீங்கள் சொன்னீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
வண்டி நம்ம த்ரீ Cylinder இன்ஜினை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்ம அதாவது ஏசியில் போகும்போது அந்த ஒரு நாய்ஸ் தெரியாது.
ஓகே ஓகேண்ணே.
ஒரு நான் ஏசியில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்கும் போது இதோட வைப்ரேஷன் வந்து கொஞ்சம் நாய்ஸ் அதிக அதிகமாக இருக்குது.
ம் ம் லைட் ஓகே ஓகேண்ணே.
அதோட வைப்ரேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம் ம்
ஃபோர் சிலிண்டரில் அந்த நாய்ஸ் வராது.
வராது கண்டிப்பாக.
ஆமாம், நமக்கு எப்படி சொல்கிறது, நமக்கு கோல்டானா ஒரு மூக்கில் மட்டும் மூக்கை அடைச்சிக்கிட்டு வாயால் எப்படி மூச்சு விட்டு நம்ம சிரமப்படுறோமோ அதே மாதிரி இதுக்கு வந்து அது கொஞ்சம் ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்கும் போது கொஞ்சம் தம் ஆகுது வண்டி, அந்த தம் ஆகுது.
ம் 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 ஆமாம். ம் ஓ, அந்த இது மாதிரி இருக்கு. ஓகே ஓகேண்ணே.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ரிவர்ஸ் கியர் போட்டு சில நேரம் பிடிக்க போகும்போது நம்ம கிளச்சிலேருந்து மூவ் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக அதை இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது.
ம் கொஞ்சம் அந்த கட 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 கடன்னு அந்த ஒரு மாதிரி இருக்கிறது.
ஆ நம்ம அதுலேயே ஓட்டு கடற்கடன்னு இல்லை, ஒரு மாதிரி யாரோ பிடிச்சி இழுத்துக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம் ஓ ஹோ ஹோ.
கொஞ்சம் சாஃப்டாக ரிலீவ் ஆகாது. நம்ம ஆக்சிலேட்டரில் அப்ளை பண்ண பிறகு தான் அது ரிலீவ் ஆகுது.
ம் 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 Okay okay.